வணக்கம் அனைவருக்கும், நான் Rahul Singaravel. நமக்கு வரக்கூடிய நோய்க்கும் நம்மளோட கேரக்டருக்கும் ரொம்ப ஒரு அதிதீவிர சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு பதிவுகள் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு அதனோட தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனின் கர்ம பதிவை பற்றின தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன மாதிரியான நோயினால் இவங்க பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் குணம் மற்றும் காரணங்களுக்குள்ளே போகலாம். முதல்ல நோய் அப்படின்னு பார்க்கும்போது சர்க்கரை நோய், டயபெட்டிஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உளவியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பிளட் ப்ரெஷர் பிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது லோ பிபியாகவும் இருக்கலாம் இல்லை ஹை பிபியாகவும் இருக்கலாம். ஜென்ரலாக பிளட் ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நோய்கள். யாருக்கு இந்த நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் சந்திரனின் கர்ம பதிவை தவறாக கையாளுறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரியான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக யாரோட ஜாதகத்திலெல்லாம் துலாம் ராசி துலாம் லக்னம், கன்னியா ராசி கன்னியா லக்னம், ஒன்று ஆறு பாவ சேர்க்கை, ஒன்று ஏழு ஆறு பாவ சேர்க்கை மற்றும் ஆறாம் பாவத்தோடு பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் சம்மந்தப்படுதோ அவங்களுக்கு இது போன்ற நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிலும் இதுல பாசிட்டிவ்னு இருக்கு, நெகட்டிவ்னு இருக்கு. சந்திரனோட கர்மா பாசிட்டிவா இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரியான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. யாருக்கெல்லாம் சந்திரனுடைய நெகட்டிவ் கர்மா இருக்கோ, யாரெல்லாம் அதை தவறாக கையாள்கிறார்களோ அந்த மாதிரி குணம் கொண்ட நபர்களுக்கு இந்த நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிலும் குறிப்பாக சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். பிறப்பிலேயே ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு, ஹெரிடிட்டரியா ஜீன்ல இருக்குது, அது அப்படியே வந்துருச்சு, அப்பாவுக்கு இருக்கிறது பையனுக்கு வந்துருச்சுன்னா அதுக்குள்ள நம்ம போல. நம் பிறப்பிற்கு பின் நம்ம கை காலை வச்சுட்டு கம்முட்டு இல்லாம நம்ம அக்வயர் பண்ணிக்கக்கூடிய நோயை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேசுறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய குணாதிசயங்களை நீங்க மாத்திக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல நிச்சயமா நான் சொன்ன நோய்களிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். முதல் விஷயம், யாரோடவும் எமோஷ்னலாக டிபெண்ட்டாக இருக்கவே கூடாது. எப்போ பாரு உணர்வு ரீதியாக, உணர்வு பூர்வமாக எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் எமோஷ்னலாக இருக்கக்கூடாது. எல்லாத்துலேயும் ஒரு எமோஷனை தேடக்கூடாது. உணர்வுகள், உணர்ச்சி அப்படின்றது மனிதனோட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் மற்ற உயிரினங்கள்ல இருந்து நம்மளை ரொம்ப வேறுபடுத்தி காட்டுது. பிரபஞ்சத்தில் எவ்வளோ உயிரினங்கள் இருக்கு, ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் மிஸ் ஆகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கருணை. புலிக்கு மான் தான் இரை. ஐயோ இப்படி ஒரு மானை கொல்றோமே, அதுக்கு வலிக்குமே, அது செத்து போயிடுமே அப்படின்னு யோசிச்சா புலி செத்து போயிடும். இதே தான் பெரும்பாலான எல்லா உயிரினங்கள்லையும் நடக்கும். எதுக்குமே பெருசா கருணை அப்படின்றது இருக்காது. ஆனால் மனிதனிடம்தான் கருணை அப்படின்றது அதிகமாக இருக்கு. குறைஞ்சபட்சம் பயிரினங்களையாவது சாப்பிட்டாதான் மனுஷன் உயிரோட இருக்க முடியும். ஆனா அதை பார்த்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் என் மனம் வாடுகிறது அப்படின்னு பாடியவர் வள்ளலார். அவரும் ஒரு மனிதர். ஸோ இப்படி கருணை அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குணமா மனுஷனுக்கு இருக்கு. நம்ம எல்லாருமே ஒரு விதத்துல கிஃப்டட் அப்படின்னே சொல்லணும் இந்த குணம் நமக்கு இருக்கிறதுக்கு.
ஆனால் சிலர் எல்லாத்துலேயும் எமோஷ்னலாக இருப்பாங்க. அவங்க வச்சிருக்கக்கூடிய கீ செயின் மேலே அவங்களுக்கு ஒரு எமோஷன் இருக்கும், அவங்க பயன்படுத்தக்கூடிய தலையணை மேலே அவங்களுக்கு ஒரு எமோஷன் இருக்கும், அவங்க வீட்டு நாய்க்குட்டி மேலே அவங்களுக்கு ஒரு எமோஷன் இருக்கும், ரோட்டோரமாக ஒரு அண்ணன் பானிபூரி கடை போடுவார் தினமும், அவர் மேலே ஒரு எமோஷன் இருக்கும். இப்படி எல்லா இடங்கள்லையும் உணர்வு ரீதியாக ஒருத்தர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அது அவர்களுக்கு நோயை உண்டு பண்ணும். அது தவறான ஒரு விஷயம். அதை கட்டாயமாக மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். இன்னொன்று, இந்த சந்திரன் கர்மாவில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் ஆட்டிடியூட் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்போ ஒருத்தரை காயப்படுத்தலாம், எப்போ ஒருத்தரை ஹர்ட் பண்ணலாம், எப்போ ஒரு தடித்த வார்த்தையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பாக குடும்ப பிரச்சனையில் இது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். ஏற்கனவே சந்திரனோட கர்ம பதிவை பற்றி பேசி ஒரு திரைப்படத்தையும் உதாரணமாக சொல்லியே நான் சொல்லியிருக்கிறேன். கடைக்குட்டி சிங்கம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை நான் உதாரணமாக சொல்லியிருக்கிறேன். அந்த திரைப்படத்தில் எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்படா அடுத்தவன் மண்டையில் மிளகா அரைக்கலாம் அப்படின்னே உட்காந்துட்டு இருப்பாங்க பலர். அதே போல சிந்தனையும் குணமும் இருக்கும் பட்சத்தில் இந்த நோய் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப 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 ஜாஸ்தி. அதிலும் குறிப்பாக இந்த பிளட் ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடும்ப சண்டை போடுற எல்லாரையும் நீங்கள் பாருங்கள், பிளட் ப்ரெஷர் பிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கும். அதே போல் நிறைய செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கும் இந்த பிளட் ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவதை நம்மளால் பார்க்க முடியுது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா கோவப்படும்போது முதல்ல அஃபெக்ட் ஆகிறது ரத்தம் தான். ரொம்ப ஈஸியாக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் ஹைப்பர் டென்ஷன் வந்தவங்கள நான் பார்த்துருக்குறேன். பிபி மெடிசன் சாப்பிட்றவங்கள நான் பார்த்துருக்குறேன். ஸோ இந்த குணத்தை கட்டாயம் தவிர்த்தே ஆக வேண்டும். சந்திரனின் கர்ம பதிவை கொண்ட நபர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களோட சுய நலனிற்காக மற்றவர்களோட மனசை புண்படுத்தாமல் இருக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு எந்த நோயும் இல்லாமல் அவங்க ரொம்ப சந்தோஷமாக நீண்ட காலம் வாழ்கிறத நீங்கள் பார்க்கலாம். மற்ற நோய்களை கூட ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அப்படின்றது நிறைய இருக்குங்க. சரி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நிறைய இருக்குது, ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நிறைய இருக்குது. ஆனால் Chandran is a mother of all disease. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு டயபெட்டிஸ் சார்ந்த பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது என்ன பிரச்சனையை ட்ரிகர் பண்ணும், உங்கள் உடம்புல என்ன நோயை உண்டு பண்ணும் அப்படின்றத யாராலையுமே சொல்ல முடியாது. சுகர் வந்தவங்களுக்கு பிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனை கூடவே வந்துடுது, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. சுகர் வந்து நிறைய பேருக்கு கால் எடுக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். உடம்போட ஒரு அங்கத்தையும் வெட்டி எடுக்கிறத நம்ம சர்வசாதாரணமாக பார்த்துருக்குறோம். சுகர் வந்த பலருக்கு கண்ணு தெரியாமல் போயிருக்கு ரொம்ப சீக்கிரமாகவே. ஸோ இப்படி என்ன பிரச்சனையை வேணாலும் அந்த சந்திரன் அப்படின்றது ட்ரிகர் பண்ணி விட்டுரும். அதனால தான் சொல்கிறேன், moon is a mother of all diseases. எல்லா பிரச்சனைக்கும் சந்திரன் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அந்த சந்திரனோட காரகத்துவ நோய் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து எது எப்போ எங்கே ட்ரிகர் ஆகும் அப்படின்றது யாராலையுமே கணிக்க முடியாது. ஸோ நான் சொன்ன நெகட்டிவ் கேரக்டர், நெகட்டிவ் ட்ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கட்டாயமாக அதை மாற்றியே தீரணும். எல்லாத்துக்கும் மேலே சந்திரன் கர்மா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தாயை காயப்படுத்துறீங்க, உங்கள் அம்மாவை நீங்கள் காயப்படுத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது ஊர்பட்ட கர்மாவை சேர்த்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கும் உங்களோட தாய்க்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லையா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லையா, தள்ளிருங்க. அவங்கள எப்பவும் போட்டு பொறாண்டாதீங்க, அவங்கள எப்பவும் போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருக்காதீங்க. பல சந்திரன் கர்மாவுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, உங்களுக்கும் இன்னொரு நபருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கா, உங்களுக்கு அவங்கள பிடிக்கலையா, முதல்ல அவங்க அவங்கள விட்டு வெளியே வாங்க. அவங்க நம்பரை பிளாக் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல போய் அவங்க நம்பரை டெலீட் பண்ணுங்க. அப்படிப்பட்ட நபரே உங்களோட வாழ்க்கையில தேவையில்லை அப்படின்ற முடிவுக்கு வாங்க. சீ போன்னு தூக்கி போடுறதுக்கும் ஹேட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஹேட் பண்ணுறீங்க, கோவப்படுறீங்க, அவங்கள வெறுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் திரும்ப அவங்களுக்கு என்ன கொடுக்கலாம், அவங்களுக்கு அவங்கள எப்படி அடிக்கலாம் அப்படின்ட்டு மனசு ஆட்டோமேட்டிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையிலேருந்து அவங்கள தூக்கி எறிங்க. அவங்க சம்மந்தப்பட்ட எல்லா நிகழ்வுகளையும் டெலீட் பண்ண பாருங்கள் மைண்ட்லேருந்து. மாறா அவங்கள ஹேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மனசு அவங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணலாம், அவங்கள எப்படி அடிக்கலாம், அவங்கள எப்படி சொரியலாம் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சிடும். இதுவே தேவையில்லாத கெட்ட கர்மாவை வாங்குவதற்கான அடித்தளத்தை இடும். ஸோ இந்த பதிவில் ரொம்ப டீட்டெயில்டாக சந்திரன் கர்மா பற்றியும் அதனோட குணத்தை பற்றியும் அதன் விளைவாக ஏற்படக்கூடிய நோயை பற்றியும் ஜாதக அமைப்பு பற்றியும் ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்துருக்குறோம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.